ஏன் விட்றாதே.
அம்மாடோபா.
வா, போய் விட்டு வந்துடலாம். ஓடியா ஓடியா ஓடியா.
புட்டு புட்டு.
ஜஸ்ட் வா, நீ பிடிச்சிக்குவ.
அவ கையில் கொடுக்காது இப்போ.
பிடிக்காது கட்டி.
வா.
பிடிக்காது கட்டிடும். அம்மா புடிச்சா.
நேரம் கீழே விட்டுட்டு இருக்கான்.
கீழே விட்டு.
ஜோஸ், ஐயோ, அது எங்கே போகுது இப்போ?
அம்மாட போடு.
அவங்க அம்மா கிட்டயா?
அம்மா.
விட்டுடலாமா கொண்டு போய்? பாய் சொல்லு அதுக்கு.
பாய்.
பாய்.
அம்மா குத்துரு.
ம், சரி.
அப்ப இதுதான் இடிச்சு.
போ போ, இடிக்காது.
அது இடிக்காது, வா.
போ.
நாங்க விட்டுதுதான். அம்மா அப்படியே அப்படியா பார்க்கலாம். வந்துட்டோம் பார்க்கலாம்.
ம்.
அப்ப வந்துட்டுக்கோம் போய் பார்க்கலாம்.
ஆ சரி, நடு நீ.
அம்மா நில்லு, போட்டோ எடுக்கிறா அப்பா. அங்க மேடம். அம்மா அம்மா விட்டா நான் இங்க வரோம்.
சுத்தி போயிடுவாங்க.
அம்மா விட்டா, அம்மா விட்டுட்டா நான் இங்க வரோம்.
ஆமா ஜோஸ்.
அது நாலு புடிச்சுன்னு போனோம். அப்பா கீழே விட்டா நான் இங்கே பிடிச்சிட்டு போதும்.
ஆமாடா.
அடம் பூச்சி போனோம், கவலைப்படக்கூடாது. வாப்பா.
அவளை பார்த்து கூட்டிட்டு வா, கீழே விழ போறோம்.
ம், பார்த்து நடு.
இங்கே வந்து.
அது அவங்க மம்மி வந்து நைட்டு பாப்பா எங்கன்னு தேடி பிடிச்சி கூட்டு போயிடும். சரியா? ஆ, அதுக்கு ஒரு முத்தா கொடுத்துட்டு விடு பார்க்கலாம்.
அம்மா.
இங்கே இதுலயே விட்டுறலாம்.
ஆ, அங்கே உள்ளே விடு.
தோசரமா குத்துரு தங்கம்.
முத்தா கொடுத்துட்றா.
விட்டு குடிச்சு.
ஊறிடுச்சுடி தங்கம். ஆமாம்மா, டேய் ஒழுங்கா போய் பழிச்சுக்கோங்க அம்மா கிட்ட.
அம்மா வந்து.
பாவம் விட்டுறேங்க உன்னை.
ம் ம், அங்கே விடு.
உங்க விடு. இங்க விட்டா.
ஜோஸ், நீ அங்கெல்லாம் உள்ளே போகாத.
இங்கேயே விட்டுறலாமா?
ஆ, விடு பார்க்கலாம்.
விட்டு பார்க்கலாம்.
ஐயோ, உக்காந்துக்குச்சுப்பா, ஓடல.
ஆ.
ஒரு லோக்கம்.